நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்போ காலையிலேயே எந்திரிச்ச உடனே நேரா அந்த சிவா டாக்டரை பார்த்து பேசுறதுக்காக போக ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா அதே சமயத்துல இப்போ நம்ம அஹ், வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுவான் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா சமத்து புள்ளையா இருந்துட்டு இருக்கான், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம அஹ், இவங்க அஞ்சலி அஞ்சலியோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த சிந்தாமணி கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. எப்படியாச்சும் மாப்பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வீட்டுக்கு ஒரு ஆறு மாசம் அனுப்பிச்சு வச்சாகணும், அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஹ், நம்ம இலக்கியா யோசிச்சது ஓகே தான். ஏன்னா ஏற்கனவே அஞ்சலி அப்படி ஒரு பிளானை போட்டுதான் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத்தி வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆட்டத்தை காட்டிக்கிட்டு இருக்கா. ஆறு மாசம் இல்ல, அங்க அந்த வீட்டுக்கு போய் ஆறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட சகஜமா பேசி சந்தோஷமா இருந்தாரு அப்படின்னாலே போதும், ஈஸியா நம்ம கார்த்திக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்துரும். ஆனா அதே சமயத்துல இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. அதாவது இங்க இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை தீர்த்து கட்டுறதுக்காக முடிவு பண்ணியிருக்காங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க உண்மையிலேயே. அதாவது இப்போ ஆஹ், நம்ம கௌதமும் இலக்கியாவும் நேரா அந்த சிவா டாக்டரை போய் பார்த்து, சிவா டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பர்ச்சரி கேஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கேஸ் போட போறாங்க இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண சொல்லியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள தங்க வழிக்கு கொண்டு வந்துடுறாங்க. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட ஆளா இருந்தாலும் நம்ம கௌதமும் இலக்கியாவும் நினைச்சிட்டா ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா முடிக்காம விட மாட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால இங்க ஈஸியா ஒரு சில விஷயங்கள்லாம் முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம இப்போ ஆஹ் அந்த சிவா டாக்டர் இருந்துட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த எஸ்எஸ்கேவுக்கு எதிராக நான் வந்து சாட்சி சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. இப்போ இந்த எஸ்எஸ்கே வந்து அந்த அஹ், சிவா டாக்டரை தேடி கண்டுபிடிச்சு கொன்னுடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் நடக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் இருக்க மிகப்பெரிய ஓப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவா டாக்டர். அவங்கள எந்த அளவுக்கு பத்திரமா பாத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு பத்திரமா பாத்துக்கணும். ஏற்கனவே நாகுவோட விஷயத்துல அவங்க குடும்பத்தை கோட்டை விட்டுட்டு தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இந்த எஸ்எஸ்கேவும் தப்பிச்சிட்டான். அப்படி இருக்கும்போது இவங்க விஷயத்துல இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தையும் பத்திரமா பாத்துக்கிறாங்க. அதே மாதிரி சிவா டாக்டரையும் கொண்டு போய் தான் கஸ்டடியில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடறாங்க. அடுத்துதான் இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பலமாக போகுது. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட சுயரூபத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டு, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாமா வேலை பார்த்துட்டு இங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா போனாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அஞ்சலியும் அதுக்கு கார்த்திக்கும் ஒண்ணு சேர்றாங்களா அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வந்துருச்சு. அதே மாதிரி அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கா. மா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, இந்த மொத்த சொத்துமே நமக்கு தான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த தாக்ஷாயினியும் எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இந்த சொத்தை கார்த்திக்கு வாங்கி கொடுப்பாங்க. கார்த்திக் கிட்ட இருந்து எப்படி நான் எடுக்கிறது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கப்புறம் கார்த்திகோட கதையை முடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ இந்த ஒரு விஷயம் எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயினிக்கும் தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஏ என்னம்மா பேசிட்டு இருக்க நீ, அதாவது சொத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா உன் புருஷன் கார்த்திக்கையே கொல்ல போறியா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அம்மாவும் கேட்கும்போது, அம்மா எதுக்கு யாருக்குமா வந்து அந்த கார்த்திக் தேவை, கார்த்திக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையே கிடையாது, நான் என்ன அவன் மேல இருக்க பாசத்தினாலதான் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவன் கூட கொஞ்சிக்கிட்டு கொலாவிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா, அதெல்லாம் கிடையவே கிடையாது, இந்த சொத்து தான் மெயின் முக்கியமான விஷயமே, இந்த சொத்து தான், சொத்து இருந்தா என்ன வேணாலும் சாதிக்கலாமா நம்ம அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எஸ்எஸ்கே தாக்ஷாயினி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆபத்தான ஒரு கட்டத்துல இருக்காங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு கார்த்திக் தேவையில்லை, கார்த்திகை வந்து வச்சிருக்கிறதுக்கு காரணம் அந்த சொத்துக்காக மட்டும்தான் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல வச்சு பேசாம எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினி வந்துட்டு அஞ்சலியை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போயிட்டு அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பக்குவமா பேசுறாங்க. இப்பவும் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினும் தனக்கு சம்பந்தமா, அதாவது தனக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டமா இருக்கோ அப்படிதான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. அது மட்டும் இல்லாம இப்போ அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் கார்த்திக்கும் நீயும் இதுக்கப்புறம் ஒன்னா சந்தோஷமா வாழ்வீங்கல்ல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியில இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் ஒரு வீடியோ எடுத்து அஞ்சலி கிட்ட காட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த வழியா வந்த நம்ம வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்னதான் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்று வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறது மட்டும் இல்லாம அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோவும் எடுக்க ஆரம்பிச்சிடறான். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தா இல்லையா, அந்த ஒரு வீடியோ தான் இவங்க கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் ஆஹ் இல்லப்பா இதை வந்து கார்த்திக் கிட்ட சொல்லிடாதீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் அப்படியே தடுமாறின உடனே, நீ எதுக்காகமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம நமக்கு தேவையானது அந்த சொத்து, கார்த்திக் எப்படி போனா நமக்கு என்ன, அது மட்டும் இல்லாம நான் இப்ப எது எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கேன்னு உனக்கே நல்லாவே தெரியும், கார்த்திகை வந்து இப்ப நான் கடத்தந்து நான் கிடையாது அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே அதாவது நிரூபிச்சாலுமே கூட நான் தான் கடத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது எங்க ரெண்டு பேரையும் ஜெயிலுக்குள்ள தள்ளிடுவாங்க. அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்கு, என்னன்னா இங்க ஆஹ் கார்த்திகை வந்து போட்டு தள்ளிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இந்த அஞ்சலிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. உண்மையிலேயே கார்த்திக் மேல பாசம் இருக்க மாதிரி என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஏன் இவ்வளவு பதற அஞ்சலி, எப்படி இருந்தாலும் கார்த்திகோட சொத்து கிடைச்சதுக்கு அப்புறமா கார்த்திகை போட்டு தள்ள தானே போற, அப்படி இருக்கும்போது இப்பவே போட்டு தள்ளிடலாமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, இப்ப போட்டு தள்ளிட்டா அதுக்கப்புறம் அந்த சொத்து எல்லாமே எப்படி நம்ம பேருக்கு வரும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னோடனே, அதுக்கு எல்லா வழிகளையுமே நாங்க பாத்துக்கிறோம், நாங்க எதுக்காக இருக்கோம் அஞ்சலி, அதாவது ஆஹ் கார்த்திக் வந்து இப்ப கார்த்திகை நான் வந்து வச்சுட்டு இருக்கிறதுக்கான காரணம் கார்த்திகை வந்து இப்படி அவனுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணும், அந்த சொத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சதுக்கான காரணம் முக்கிய காரணம் நீ தான், உன்னை தான் வந்து இப்போ என் பொண்ணா பார்த்தேன், கார்த்திக்கெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, கௌதமோட தம்பியா மட்டும்தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம், உனக்காக மட்டும்தான் கார்த்திக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்ற மாதிரி ஐஸ் வைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு, நீங்க சொல்றது சரிதாம்மா, ஆனா இந்த ஒரு விஷயம் கரெக்டா நடக்குமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்க பாரு கார்த்திகை கொன்னுட்டு கௌதம் தான் கொலை பண்ணதான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க மூணு பேரும் தான் சொத்துக்காக கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல கேஸை திருப்பி விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தோட பிரச்சனையும் வந்து கேஸ்ல இன்வால்வ் ஆயிடும். அதுக்கப்புறம் இந்த மொத்த சொத்துமே அ அதாவது கார்த்திக்கான கார்த்திக்கோட பொண்டாட்டியான உனக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேரும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏதோ நீ எங்களுக்கு பார்த்து போட்டு குடுத்தீன்னா போதும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீ என் பொண்ணு மாரி பார்க்கறதுனால தான் உனக்கு நாங்க இவ்ளோ உதவி பண்றோம் அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்ட வசந்த் இருந்துட்டு அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி, அக்கா இங்க கார்த்திக் மாமாவ வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்றதுக்கு மூணு பேரும் சேர்ந்து சதி திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. அத கேட்ட உடனே எனக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சுக்கா. எனக்கு என்ன பண்றது, ஏது பண்றதுன்னு தெரியல. அஞ்சலி இவ்ளோ கேடு கெட்டவளா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவ மாமாவை ஏமாத்திட்டு இருந்தது. வேற வழி இல்லாம ஏமாத்திக்கிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். அவ கெட்டவ தான் வந்து எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்போ கட்டின புருஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்ற அளவுக்கு சொத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொல்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா. எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கா இருக்கு. எனக்கு என்ன பண்றது, ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. என்ன சொல்ற வசந்த் நீ இதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, உங்களுக்கு நான் ஒரு வீடியோ அனுப்பிச்சு வச்சிருக்கேன் பாருக்கா, அதை பார்த்ததுக்கு அப்புறமா உனக்கே நல்லாவே தெளிவா புரிய வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அனுப்ப போறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இலக்கியாவுக்கு செம்ம ஷாக் ஆக போகுது. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே அஞ்சலி கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேர்ல எழுதிக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே கரெக்டான விஷயம். நம்ம கௌதமும் இலக்கியாவும் கூட அதை கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு என்ன பண்ணணும், அஞ்சலி நல்லவளா இருக்கணும், கார்த்திக் கூடயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா அவ வாழ் வாழ்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கணும். ஆனா கார்த்திகே கொல்ல நினைக்கிறா அப்படின்னும் போது கண்டிப்பா இந்த விஷயத்தை எப்படி விடக்கூடாது, மொத்த சுயரூபத்தையுமே நம்ம கார்த்திக்கு தெரியப்படுத்தணும். அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே எல்லார பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு சீக்கிரமா புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலி பத்தி தெரிய வைக்க போறாங்க. அஞ்சலியோட சுயரூபம் மட்டும் கார்த்திக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகே இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே ஜெயிலுக்கு அமிச்சிட்டு நம்ம கௌதம் இலக்கியா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.